அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை காரைக்கால். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம 30 வருடமாக பாரம்பரியமாக சித்த வைத்தியரின் ஆலோசனைப்படி நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்மளோட மருந்துகள் எல்லாமே பூரண குணமடைகிற மாதிரி தான் இருக்கும். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா குழந்தை மருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ குழந்தையின்மை அப்படிங்கிறது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்பவே வந்து அதிகமாக போயிட்டுருக்கு. காரணங்கள் வந்து பல இருக்கிறது. உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், வளர்ந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லலாம். ஸோ உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அணுக வேண்டிய இடம் வந்து நம்ம காரைக்கால் பிஸ்மி நாட்டு மூலிகை தான். உங்களோட உடலுக்கு ஏற்ப உங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு மருந்தும் நம்ம செஞ்சு கொடுப்போம். நம்ம ஒரே மருந்தை எல்லாருக்குமே கொடுக்கறது கிடையாது. நம்மள்கிட்ட கன்சல்ட் பண்ணி அவங்களுக்கு உடலுக்கு ஏற்றவாறு நம்ம உடல் மருந்து வந்து நம்ம தயாரித்து கொடுக்குறோம். ஒவ்வொரு மருந்தும் நம்ம அப்படி தான் என்ன பண்ணுறோம், ஆட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அவங்க இதை கண்டினியூஸாக நம்ம அவங்க வந்து இது 3 மாதம் சாப்பிட்றது மூலமாக அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். 3 மாதத்தையே அவங்கள வந்து கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஸோ உங்களுக்கு இந்த மருந்து வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். WhatsApp லிங்க்கும் கொடுத்துருக்கோம், அதுக்கும் நீங்கள் டேரெக்ட் மெசேஜ் பண்ணிக்கலாம். இது முழுக்க முழுக்க ஹலாலானது. இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு, நீங்கள் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.